N G K படத்துடைய டீசரை பிப்ரவரி ஃபோர்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ரிலீஸ் ஆன சில மணி நேரங்கள்லேயே ரசிகர்கள் கிட்ட அமோக வரவேற்பு பெற்றிருக்கு இந்த டீசர். ஸோ இதில் சூர்யாவுடைய மாசான ஆக்டிங், selvaraghavan அவர்களுடைய ஸ்க்ரீன் பிளேஸ் அண்ட் விஷுவல்ஸ் இது எல்லாமே வேற லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வெயிட்டிங் இந்த படத்துக்காக இருந்துட்டு இருக்கு ரசிகர்கள் கிட்ட. ஸோ இந்த படத்துடைய டீசரில் நாம நல்லா கவனிச்சோன்னா தெரியும், suriya அவர்களை ரெண்டு ஷேட்ஸாக காமிச்சிருக்க மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துட்டு இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்கள்ல நம்ம ஒரு பாசிட்டிவான சூர்யாவை பார்க்குற மாதிரியும், சில இடங்கள்ல நெகட்டிவ் ஷேட்ஸ் இருக்கக்கூடிய சூர்யாவை பார்க்குற மாதிரியும் ஒரு ஃபீல் இருந்தது. ஒருவேளை இந்த படத்துல ரெண்டு suriya இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரியான சந்தேகங்களும் இப்போ இருந்துட்டு இருக்கு. சோஷியல் மீடியாஸ்ல இதை பத்தின பேச்சுக்களை நம்ம நிறைய பார்க்க முடியுது. இந்த படத்துல ரெண்டு suriya இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் இருந்துட்டு இருக்கு. பட் இது வரைக்கும் அஃபிஷியல் சைட்ல இருந்து ரெண்டு suriya இருக்காங்க, டியூவல் ரோல் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு தகவல்களும் இல்லை. பட் டீசர்ல வந்து காமிக்கும் போது சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்கே, ஒருவேளை suriya டியூவல் ரோல் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இருந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்துல suriya அவர்கள் டியூவல் ரோல் பண்ணியிருப்பாங்களா இல்ல சிங்கிள் ரோல் தானா? கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப்.